ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாருங்கள், தைப்பூசத்துக்கு நம்ம முருகர் கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், முருகரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு தைப்பூசத்துக்கு. பட் எங்கள் ஊரில் எதுவும் ஸ்பெஷல் இல்லை. எங்கள் முருகர் வந்து மலை மேலே தான் இருக்கிறாரு. பட் எந்த ஸ்பெஷலும் இல்லை, ஆஸ் யூஷுவல் நார்மல் தான். முன்னாடிலாம் தைப்பூசத்துக்கெலாம் ஏதோ விசேஷம்லாம் நடந்துச்சாம். பட் சம் இஷ்யூவால் அது இப்போல்லாம் நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை சொன்னாங்க. அதுதான் சரி முருகரை பார்க்கலான்னு சொல்லிட்டு தைப்பூச தைப்பூசம் என்பதால் வந்து விட்டோம் மலை முருகரை பார்க்க மலைக்கு. பாருங்கள், லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க. அதை பாருங்கள். இன்னும் நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. காவடி எடுக்கிறது, அலகு கொடுத்ததுலாம் எதுவும் இல்லை. சரி முருகரை பார்த்துட்டு போகலாம், தைப்பூசத்துக்குன்னு வந்தாச்சு. மலை மேலே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஐயோ, நம்மளால் இந்த வெயிலில் மலை மேலெலாம் ஏற முடியாது, நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். மலை மேலே தான் முருகர் இருக்கிறாரு. நாங்கள் கீழே இருந்தே சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன், மலை மேலே ஏறிட்டு அது ஒரு வீடியோ ஒரு நாள் போடுறேன். இதை பாருங்கள், டாட்டா ஏசிலேருந்துலாம் வந்து ஆளுங்க வந்திருக்காங்க பாருங்கள். பக்கத்து ஊர் ஜனங்க எல்லோரும் முருகரை பார்க்க தான் வந்திருக்காங்க. சரி சாமி கும்பிட்டு நாமளும் சில பல அப்ளிகேஷன் சாமி கிட்ட வச்சுட்டு முருகர்கிட்ட வச்சுட்டு கரையேத்துடாப்பான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். பார்ப்போம். அங்கே பாருங்கள், முருகருக்கு வந்து வேண்டிக்கிட்டு வந்து இது உப்பு மிளகுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள் படிக்கட்டில். அது பாருங்கள், பெரிய வேல் பாருங்கள். மலை மேலே தான் முருகர் இருக்கிறார். பட் நாங்கள் போகல. இன்னொரு வாட்டி போகும்போது கண்டிப்பாக போடுகிறேன் ஒரு வீடியோ. மலை மேலே ஏறிட்டு போகும்போது போடுறேன். அதை பாருங்கள், நான் சொன்ன வேண்டுதல் அவ்வளோதான். சாமி கும்பிட்டு நாங்களும் பசங்களும் எல்லாம் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.